அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாய்ப்பினை தந்த ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கின்றேன். இந்த யூடியூபின் வழியாக உங்களை காண்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆராதனையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்ததான எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கின்றோம், உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். நீர் எங்களுக்கு தருகின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி. இந்த ஆராதனையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலும் பாகம் எடுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடி நிற்கின்றோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவிக்கின்ற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவா சுத்தி செய்யுமக்கினி அனுப்புமக்கினி எங்களில் திவ்ய ரத்தம் கொண்ட இவு அனுப்புமக்கினி எங்களில். காத்து நிற்கும் எங்கள் மேலே கர்த்தா உந்தனருளாலே தாரும் பெந்தெகோஸ்தின் ஆவி அனுப்புமைக்கினி எங்களில். எலியாவின் தேவரீர் கேளும் அனுப்புமைக்கினி எங்களில். ஜீவன் சாவிலும் நிலை நீக்க அனுப்புமைக்கினி எங்களில். பாவம் முற்றுமாயழிந்திட பரத்தின் ஒளி பெற்றிட மார்க்க அதிர்ச்சி வந்திட அனுப்புமைக்கினி எங்களில். வேண்டும் அக்கினிதான் எமக்கு அனுப்புமைக்கினி எங்களில். வேண்டும் அனைத்தும் ஈந்திடும் அனுப்புமைக்கினி எங்களில். நீதி செய்துமே என்னாலும் நீத்தம் போர்வெல்ல அருளும் சுத்த வாழ இப்புவில் அனுப்புமைக்கினி எங்களில்.
ஜெபம் செய்வோமாக. கண்களை மூடி முதலாவது நம்முடைய தேசத்தின் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும், திருமணத்திற்காக ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்காகவும், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காகவும், கர்ப்பஸ்திரியா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், பலவீனங்கள் மத்தியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், சிறு பிள்ளைகளுக்காகவும், படிக்கிற பிள்ளைகளுக்காகவும், எண்ணி தன்னோர்த்தலுக்காக ஒவ்வொரு சபையிலே நடக்கப் போகிற இருக்க தன்னோர்த்தலுக்காகவும், இந்த காரியங்களுக்காக ஒரு பல்லவியை பாடி முடித்த பிற்பாடு திருமதி கமலா அவர்கள் ஜெபம் செய்வார்கள்.
துதிகளின் மத்தியில் வாசமாயிருக்கின்ற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, அந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு தந்த நல்ல சமயங்களுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே எங்களுடைய தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. தேசத்தை ஆசீர்வதிங்க. தேசத்தில் ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, தேசத்தை நன்மையினால் முடிசூட்டுவேன் என்று சொன்ன நல்ல தகப்பனே, ஆண்டவரே எங்கள் தேசத்தை நீர் நன்மையினால் முடிசூட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இன்னும் தகப்பனே படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல ஞானத்தினால் நீங்கள் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, ஞானத்தில் குறைவுபட்டவன் என்னிடத்தில் கேட்க கடவன் என்று சொன்னீங்க தகப்பனே. எங்கள் பிள்ளைகள் உம்மிடத்தில் கேட்கட்டும் தகப்பனே. பலவீனமாக இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அந்த ஸ்திரீ விடுதலை பெற்றது போல ஆண்டவரே எங்கள் பலவீனத்தோடு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் நல்ல ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. திருமணமாகாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வரன்களை என் தேவன் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, என் தேவனுடைய கரம் அவர்களை தாங்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. என் தேவன் அப்படி செய்ய போகிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கஷ்டத்திலும் வறுமையிலும் கண்ணீரிலும் இருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நடக்க போகின்ற தன்னை உறுத்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கொடு, உனக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன நல்ல தகப்பனே, அன்று மக்கெதோனியா நாட்டு மக்கள் தங்கள் ஏழ்மையிலும் உதாரத்துவமாக மகிழ்ச்சியோடு காணிக்கை கொடுத்தார்கள் ராஜா. ஆண்டவரே, என் தேவனுடைய கரம் அவர்களை பலப்படுத்தினது தகப்பனே. அதை போல நாங்கள் ஒவ்வொருவரும் உற்சாகமாக உம்முடைய சமூகத்திலே காணிக்கைகளை படைக்கும்படியாக என் தேவன் எங்களுக்கு நல்ல எங்கள் கலங் கரங்களை வலு வலுப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எல்லா விண்ணப்பத்தையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கொடுக்கிறோம் ராஜா. நீர் எங்களுக்கு நல்ல பதில் தரப்போகிற தயவுக்காக நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம். என் தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். அருமை மீட்பர் மூலம் ஜெபம் கேட்கிறேன் சுவாமி. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையதே. ஆமேன்.
வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேத பகுதி ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி மூன்று முடிய உள்ள வேத வசனங்கள். கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்துக்குள் பிரவேசிக்கிற போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதைக் கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள். அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்து அதற்கு தாவீது போட்ட கூடாரத்திற்குள் இருக்கிற அதன் ஸ்தானத்திலே அதை வைத்தபோது தாவீது கர்த்தருடைய சந்நிதியிலே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டான். தாவீது சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் இட்ட பின்பு சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே ஜனங்களை ஆசீர்வதித்து இஸ்ரவேலின் திரள் கூட்டமான ஸ்திரீ புருஷராகிய சகல ஜனங்களுக்கும் அவரவருக்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்சை ரசத்தையும் பங்கிட்டான். பிற்பாடு ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் வீட்டிற்கு போய்விட்டார்கள். தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவீதிற்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரித்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள். அதற்கு தாவீது மீகாளை பார்த்து, உன் தகப்பனை பார்க்கிலும் அவருடைய எல்லா வீட்டாரை பார்க்கிலும் என்னை இஸ்ரவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன். இதை பார்க்கிலும் இன்னும் நான் நீசனும் என் பார்வைக்கு அற்பனுமாவேன். அப்படியே நீ சொன்ன பெண்களும் கூட பெண்களுக்கும் கூட மகிமையாய் விளங்குவேன் என்றான். அதனால் சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு மரணமடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது. தேவன் தாமே வாசித்த திருவார்த்தைகள் மூலமாக நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அல்லேலூயா. என்னுடைய பேர் ரத்னம். நான் சுங்கான்கடை படைஸ்தலத்தை சார்ந்தவள். எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பதாக ஒரு தலை சுற்றுன்னு ஒரு நோய் எனக்கு வந்து நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு பிறகு ரெண்டு டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு தலையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ஒரு பயம் இருந்தது. எப்படின்னா, நான் ஒரு நாள் பாத்ரூமில் விழுந்துட்டேன், ஒரு நாள் அதனால் இப்படி தலை சுற்று வந்தான்னு எனக்கு ஒரு பயம் இருந்து நான் ஸ்கேன் எடுக்க போனேன்.
ஸ்கேன் எடுக்க போன இடத்துல அந்த மிஷினுக்குள்ளே விடும்போதே நான் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அது எடுத்து முடியறது வேற, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கர்த்தாவே, நீர் எனக்கு வேற பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எனக்கு இந்த தலையில நீர் என் தலையை தொடணும்னு நான் தேவன்கிட்ட ஜெபம் பண்ணி வந்து பிறகு பிறகு டாக்டர்கிட்ட போனோம். அந்த அந்த ரிசல்ட்டை கொண்டு காட்டணும். அப்போ அவர் சொன்னார், உங்கள் தலையில் நீர் கட்டு இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த ஒரு நாளில் எனக்கு நிறைய பைசா செலவழிஞ்சுது. ஆனாலும் தேவனுக்கு மகிமை. அன்று எரேமியா என்னை நினைத்தருளும் என்று சொன்ன அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நான் என் படுக்கையிலே இருந்து நான் தேவனோடு ஜெபம் பண்ணுவேன். என்னை நினைத்தருளும் ஆண்டவரே என்று தேவன் என்னை நினைத்தருளினார். அநேகர் எனக்காக ஜெபம் பண்ணினார்கள். ஊழியக்காரர்கள் வந்தார்கள், கோம்லிக்கில் உள்ளவங்க எல்லாம் வந்து ஜெபம் பண்ணினாங்க. கர்த்தர் என்னை நினைத்து எனக்கு இந்த நோயிலிருந்து ஒரு விடுதலை தந்தார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.
இவ்வளவு நேரமாக பாடல்களை பாடி வேதத்தை வாசித்து நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினோம். இப்பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். சிறிது நேரம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்காக பனிரெண்டு சீடர்களை அவர் ஏற்படுத்தி அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டு அவர்களுக்கு அறிவுரையாக சொன்ன வார்த்தை, உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகியுங்கள், நீங்கள் எதையும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், நீங்கள் கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்பதாக. நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அவர்கள் நமக்கு திருப்பி தருவார்களா என்றதான எண்ணம் நமக்கு இருக்கும். நாம் உதவி செய்கின்ற பொழுது நம்மில் இருக்கின்ற வேளையிலே அதை நாம் திருப்பி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக. நாம் ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொடுக்கின்றோம். அதை எப்படி கொடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்ற வேளையிலே முதலாவதாக நாம் ஆண்டவருக்கு முதல் தரமானதை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற வேளையிலே ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே ஆபேலையும் அவன் காணிக்கையையும் ஆண்டவர் அங்கீகரித்தார் என்பதாக வேதவசனம் சொல்லுகின்றது. ஆபேலை அங்கீகரித்த பிற்பாடுதான் அவனுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரித்தார். அப்படி என்றால் நாம் காணிக்கைகளை கொடுக்கின்ற வேளையிலே முதலாவது ஆண்டவர் நாம் கொடுக்கின்ற இருதயத்தை காண்கின்றார். நாம் எப்படி கொடுக்கின்றோம், ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்தி காணிக்கைகளை கொடுக்கின்றோம் என்பதாக ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்த்த பிற்பாடு நம்முடைய காணிக்கையை அவர் அங்கீகரிக்கின்றார். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் ஆண்டவர் அங்கீகரித்தார். நாம் வேதத்திலே வாசிக்கின்ற வேளையிலே லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தையும் மூன்றாவது வசனத்தையும் வாசிக்கின்ற வேளையிலே பழுதற்றதை ஆண்டவருக்கு பலி கொடுக்கும்படியாக நீ கட்டளையிடு என்பதாக மோசேக்கு ஆண்டவர் அங்கே சொல்லி இருந்தார். ஆனால் அதற்கு முன்பதாகவே இங்கே ஆபேல் கர்த்தருக்கு பலியிடுகின்ற பொழுது, காணிக்கை கொடுக்கின்ற பொழுது தன் மந்தை ஈற்றிலே முதல் தரமானதை, கொழுமையானதை அவன் ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தான். அப்படி என்றால் ஆண்டவரை குறித்ததான எண்ணம் ஆபேலுக்கு எப்படியாக இருந்தது? வானத்தையும் பூமியும் உருவாக்கின கர்த்தர் மேன்மையானவர், அவருக்கு என்னிடத்தில் இருக்கின்றதில் மேன்மையானதை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்றதான வாஞ்சை அவனுக்குள்ளாக இருந்தபடியினாலே தனக்கு இருப்பதிலே மேன்மையானதை, மிகவும் செழுமையானதை கர்த்தருக்கென்று அவன் காணிக்கை கொடுத்தான். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கின்ற வேளையிலே விசுவாசத்தினாலே ஆபேல் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தான் என்பதாக வேதவசனம் சொல்லுகின்றது. அப்படி என்றால் அவனுக்குள்ளாய் ஒரு விசுவாசம் இருந்தது. நான் எனக்குள் இருப்பதில் மிகவும் செழுமையானதை, விலையேற பெற்றதை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்கின்ற பொழுது அதன் பலனை என் வாழ்விலே தருவார் என்பதாக. நாம் ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எப்படி நாம் ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? நம்மில் இருக்கின்ற நமக்கு ஆண்டவர் தந்திருக்கின்றதான ஆசீர்வாதத்தில் இருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நாம் காணிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோமா? ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகின்றது, மனுஷன் முகத்தை பார்க்கின்றார், அவர் இருதயங்களை ஆராய்ந்தறிகின்ற தேவனாக இருக்கின்றார். நாம் ஆண்டவருக்கென்று முதல் தரமானதை, ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதத்தில் இருந்து மேன்மையானதை அவருக்கு நாம் கொடுக்கின்ற வேளையிலே அவர் நம்மை விசாரிக்கின்ற தேவனாக இருக்கின்றார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கின்ற வேளையிலே அவர் உங்களை விசாரிக்கிறவனானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்பதாக வேதவசனம் சொல்லுகின்றது. நம்மை விசாரிக்கின்ற தேவன். இங்கே ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்த வேளையிலே காயினுக்கு எரிச்சல் உண்டாகின்றது. அங்கே ஆபேலை அவன் கொன்று போடுகின்றான். ஆனால் ஆபேலுடைய இரத்தத்தின் சத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட வேளையிலே காயினிடத்திலே ஆபேலை குறித்து ஆண்டவர் விசாரிக்கின்றார். நீ அவனுக்கு என்ன செய்தாய்? அவனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்பதாக. அப்படி என்றால் ஆண்டவர் நாம் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய கனத்தையும் மேன்மையும் கொடுக்கின்ற வேளையிலே நம்மை ஒவ்வொரு நாளும் கவனித்து விசாரிக்கின்ற தேவனாக இருக்கின்றார். நம்முடைய பாரங்களை, நம்முடைய வேதனைகளை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் வைக்கின்ற வேளையிலே அதற்கு ஆண்டவர் பதில் தர வேண்டுமே என்றால் நாம் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடியதான காணிக்கைகளும் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடியதான மேன்மைகளும் மரியாதையும் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற வேளையிலே ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். நாம் வேதத்திலே வாசிக்கின்ற வேளையிலே இரண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்பதாக. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஒரு மாதத்திற்கு அடுத்த நாள் அல்ல, ஒரு வருடத்திற்கு அடுத்தபடியாக அல்ல, நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தான். அப்படி என்றால் இன்று அவனுக்கு இருந்த ஆசீர்வாதத்தை விட அதற்கு அடுத்த நாள் அவனுக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் மிகவும் மேன்மையாக பெரிதாக இருந்தது. நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தான். ஏன் இப்படி ஆண்டவர் தாவீதை ஆசீர்வதித்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்ற வேளையிலே சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிக்கின்ற வேளையிலே தாவீது சொல்லுகின்றார், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்பதாய். தாவீது எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருந்தார். தனக்கு செய்து வரக்கூடியதான எல்லா ஆசீர்வாதங்களிலும் அவர் என் அவரால் எனக்கு கிடைக்கப்பெற்றது என்பதை அவன் உணர்ந்திருந்தான். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன் என்பதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் வாசிக்க கேட்டதான அந்த வேத பகுதியிலே இரண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்ட அந்த வேத பகுதியிலே அங்கே கர்த்தருடைய பெட்டியை சுமந்து வருகின்ற பொழுது அந்த பெட்டிக்கு முன்பதாக தாவீது நடனமாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தினான் என்பதாக இந்த வேத பகுதி சொல்லுகின்றது. அங்கே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக தாவீது நடனமாடினதை பார்த்ததான அவருடைய மனைவி சொல்லுகின்றாள், இந்த ஊழியக்காரர்களுக்கு முன்பதாக அவருடைய மனைவிகளுக்கு முன்பதாக ஏன் நீர் ஒரு அற்ப மனிதனைப் போல ஆடி பாடினீர் என்று அவள் கேட்ட கேள்விக்கு தன் மனைவிக்கு தாவீது ராஜா சொன்ன பதில், என்னை மேன்மைப்படுத்தின இந்த உலகத்திலே என்னை ஆசீர்வதித்த தேவனுக்கு முன்பதாக நான் ஆடி பாடினேன் என்பதாக. அப்படி என்றால் ஆண்டவரை குறித்து தாவீது தன் இருதயத்திலே எண்ணி இருந்த எண்ணங்கள், ஆண்டவரை குறித்து தன் இருதயத்திலே அவன் நினைத்திருந்த மேன்மைகள் எப்படியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த உலகிலே ஆடுகளின் பின்னே சென்று கொண்டிருந்ததான என்னை, என் தகப்பன் வீட்டாரால் ஒதுக்கப்பட்ட என்னை உயர்த்தின ஆண்டவருக்கு முன்பதாக நான் ஆடி பாடினேன் என்பதாக தன் மனைவியினிடத்திலே சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, நாம் வேதத்திலே வாசிக்கின்ற வேளையிலே இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றார், நான் எம்மாத்திரம் என்பதாக. இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் என் வாழ்விலே நான் சுதந்திரித்துக் கொள்வதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம், என் தகப்பன் வீடு எம்மாத்திரம் என்பதாக ஆண்டவருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினார். தன் மனைவியிடத்தில் சொல்லுகின்றார், உன் தகப்பனை விட, உன் தகப்பன் வீட்டை விட எனக்கு மேன்மையை தந்த ஆண்டவருக்கு முன்பதாக நான் ஆடி பாடினேன் என்பதாக. ஆகவே தான் வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்பதாய். தான் செய்ய நினைக்கின்ற எல்லா காரியங்களிலும், ஆண்டவர் தனக்கு தருகின்ற எல்லா ஆசீர்வாதங்களிலும், இது என்னால் உண்டானது அல்ல, இது தேவனிடத்திலிருந்து எனக்கு கிடைக்க பெற்றது, இதற்கு நான் எள்ளளவேனும் தகுதியற்றவன், நான் எம்மாத்திரம் என்பதான அந்த எண்ணமும், ஆண்டவருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினதான அந்த தாழ்மையும் அந்த ஆண்டவருக்கு முன்பதாக தாவீதை உயர்த்தினது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய குடும்பம் நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதாய் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பிக்கின்றோம். நம்முடைய மனவிருப்பங்களும் நம்முடைய வாஞ்சைகளும் அப்படியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும் என்பதாக. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் ஆண்டவரை நமக்கு முன்பதாக எப்படி நாம் வைத்திருக்கின்றோம்? அவர் நம்முடைய வலது பாரசத்தில் இருக்கின்ற பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை. நமக்கு எதிராய் வருகின்ற எல்லாவற்றிலும் இருந்து அவர் நம்மை விடுவித்து, நம்மை மாத்திரமல்ல நம்முடைய குடும்பத்தையும் அவர் விடுவித்து காப்பதற்கு வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். ஆகவே அவருக்கு நாம் எப்படி முதலிடம் கொடுக்கின்றோம், அவருக்கு கொடுக்கக்கூடிய கனத்தை நாம் எப்படி கொடுக்கின்றவர்களாய் இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். எப்படி என்றால், நாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற வேளையிலே, பதினெட்டு வருடமாய் மிகவும் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணானவளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்கின்றார். எங்கே என்றால் ஆண்டவருடைய ஆலயத்திலே பதினெட்டு வருடமாய் நிமிரக்கூடாமல் இருந்ததான அந்த பெண்ணானவள் ஆண்டவருடைய ஆலயத்திலே அவரை ஆராதிக்கும்படியாய் கடந்து சென்றாள். நமக்கு ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு மாதங்கள் ஏதேனும் பலவீனங்கள் இருக்குமே என்றால், ஏன் என்னுடைய வாழ்வில் இப்படிப்பட்ட பலவீனங்கள், ஏன் என்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட பாடுகள் என்றதான எண்ணத்தோடு ஆண்டவரை விட்டு பின்வாங்கி வேறெங்கே சென்று கொண்டு நம்முடைய பலவீனங்கள் நீங்கும்படியாக நாம் போராடி வருகின்றோம். ஆனால் பதினெட்டு வருடமாய் நிமிரக்கூடாமல் இருந்ததான இந்த பெண்ணானவள் ஆண்டவருடைய ஆலயத்தில் இருந்தாள். அப்படி என்றால் என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்து எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை இவளுக்குள்ளாக இருந்தபடினாலே, தனக்கு பலவீனம் இருந்த பொழுதிலும் தன்னால் மற்றவர்களைப் போல நிமிர்ந்து நடக்க முடியாமல் இருந்த பொழுதிலும் இந்த பெண்ணானவள் ஆண்டவரை ஆராதிப்பதிலே தவறவில்லை, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பதிலே தவறவில்லை. ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்தில் சென்ற பொழுது அவளை கண்டு என்பதாக வேதவசனம் சொல்லுகின்றது, அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து அவளுடைய வேதனையிலிருந்து அவளை விடுவித்து நிமிர்ந்து நிற்கும்படியாக அங்கே அவளுக்கு அற்புதம் செய்கின்றார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே நாம் ஆண்டவருக்கு எப்படி முதலிடம் கொடுக்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை தேடுவதிலே, ஆலயத்திற்கு செல்வதிலே, ஆண்டவரை ஆராதிப்பதிலே நாம் எப்படி அவருக்கு முதலிடம் கொடுக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பெண்ணானவள் தனக்கு பலவீனம் இருந்த பொழுதிலும் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் அவருடைய ஆலயத்திற்கு சென்றாள், அவரை ஆராதித்தாள். ஆகவே அவளுடைய வாழ்வில் இருந்ததான போராட்டத்தில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொண்டாள். ஆண்டவர் நம்மை காண்கின்ற தேவன், நாம் என்ன நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை ஆராய்ந்து அறிகின்ற தேவன், நம்முடைய இருதயத்தின் ஏக்கங்களை ஆராய்ந்து அறிகின்ற தேவன். ஆகவே ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்கின்ற வேளையிலே, ஆண்டவரை ஆராதிப்பதிலே நாம் முந்திக் கொள்கின்ற வேளையிலே, நம்மை காண்கின்ற தேவன் நம்முடைய வாழ்வில் இருக்கின்றதான வேதனைகளை மாற்றி அதிலிருந்து விடுதலையை தந்து நிமிர்ந்து நிற்கும்படியான கிருபைகளை நமக்கு தருவதற்கு வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். ஏதோ ஒன்றினாலே நாம் நிமிர முடியாமல் குறுகி கொண்டு இருக்கின்ற இருக்கின்றோம் என்றால், ஏதோ ஒன்றினாலே நாம் நிமிர முடியாமல் கலங்கி கொண்டு நிற்கின்றோம் என்றால், ஆண்டவரை தேடி செல்கின்ற வேளையிலே, நம்முடைய வாழ்விலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவரை ஆராதிப்பதிலே முந்திக் கொள்கின்ற வேளையிலே, அங்கே நம்மை அவர் கண்டு நம்முடைய வாழ்விலே அவர் விடுதலையை தருவதற்கு வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். இங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றதான பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் ஆண்டவரை எப்படி தேடுகின்றோம், அவருக்கு முதலிடம் எப்படி கொடுக்கின்றோம், ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொடுக்கின்ற பொழுது நம்மில் இருப்பதில் எதை மேன்மையாய் ஆண்டவருக்கு நாம் காணிக்கையாக கொடுக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் அங்கீகரிக்க வேண்டுமே என்றால், ஆபேல் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்ததை போல நாம் ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொடுப்போம். ஆண்டவர் நாளுக்கு நாள் நம்மை விருத்தி அடைய செய்ய வேண்டுமே என்றால், நம்முடைய குடும்பத்தை விருத்தி அடைய செய்ய வேண்டுமே என்றால், ஆண்டவரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருப்போம். நம்முடைய வாழ்விலே நாம் நிமிர்ந்து நிற்கும்படியாக, வேதனை நீங்கி சுகமாக நிற்க வேண்டுமே என்றால், ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்விலே முதலிடம் கொடுத்து ஆண்டவரை ஆராதிப்பதிலே நாம் முந்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் வழியாக நம் ஒவ்வொருவரையும் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசுவுக்காய் யாவற்றையும் ஒப்புவிக்கிறேன் இப்போ. நேசித்தவர் சமூகத்தில் ஜீவிப்பேன் நம்பி என்றும் ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன்.
இரட்சகரே, என் யாவையும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவுக்காய் யாவற்றையும் ஒப்புவிக்கிறேன். இப்போ லோக இன்பங்கள் வெறுத்தே இயேசுவே ஏற்றுக் கொள்ளும். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். இரட்சகரே, என் யாவையும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவுக்காய் யாவற்றையும் ஒப்புவிக்கிறேன். இப்போ பூர்ண ரட்சை அடைகிறேன். தேவனுக்கே மகிமை. ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். இரட்சகரே, என் யாவையும் ஒப்புவிக்கிறேன்.
கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்ததான எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ராஜா. நீர் தருகின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நினைத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ராஜா. ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நினைக்கின்ற தேவன், எங்கள் இருதயங்களை காண்கின்ற தேவன் ஆண்டவரே. நாங்கள் உம் உமக்கு ஆண்டவரே எப்படி முதலிடம் கொடுக்கின்றோம், நீர் செய்த நன்மைகளுக்கு ஆண்டவரே நாங்கள் எப்படி ஆண்டவரே காணிக்கைகளை கொடுக்கின்றோம், உம்மை ஆராதிப்பதிலே நாங்கள் எப்படி முந்திக் கொள்கின்றோம் என்பதை நாங்கள் சிந்தித்து அதிலே நாங்கள் தவறி வாழுகின்றோம் என்றால் ஆண்டவரே எங்களை நாங்கள் திருத்திக் கொண்டு உமக்கு முன்பதாய் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ராஜா. இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் நன்மைகளும் ஒவ்வொரு நாளும் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளை எங்கள் மீது தருகிறீர் ஆண்டவரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் எங்கள் பாவங்களை எங்களை விட்டு நீக்குகின்ற தேவனாக இருக்கின்றபடினால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ராஜா.
இந்த ஆண்டவரே அப்பா யூடியூப் வழியாக ஆண்டவரே இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய மாறாத கிருபையும் ஆசீர்வாதமும் அன்பு பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். யாரேனும் கவலைகளோடு கண்ணீரோடு ஆண்டவரே பலவீனத்தோடு வேதனையோடு இருந்து கொண்டிருப்பார்களே என்றால் அவருடைய பலவீனங்களையும் வேதனைகளையும் கர்த்தர் நீக்கி போடும்படியாக ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. யார் எனக்கு உதவி செய்வார் என்று ஆண்டவரே திக்கற்றவர்களாய் ஆண்டவரே தனித்து விடப்பட்டவர்களாய் இருந்து கொண்டு இருப்பார்களே என்றால் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் அன்பு பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் காத்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேசத்தை ஆளுகின்ற தலைவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய சேனை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமக்கு பிரியமான வாழ்வு வாழ்ந்து ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நீர் எங்களை தகுதிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு விசை கூட தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவிக்கின்ற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் சிநேகமும் இன்றும் என்றும் இனிவரும் சதா காலமும் நம் அனைவரோடும் கூட தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.